வானிலை தொடர்பான அண்மை தகவல். தமிழ்நாட்டின் 13 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 13 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 13 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவை, நீலகிரி, தேனி உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி. 13 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த மழையின் தாக்கம் எத்தனை நாள்களுக்கு நீடிக்கக்கூடும்? அது தொடர்பான அண்மை தகவல்கள்.
வினோத், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு சில பகுதிகளில் கனமழை என்பது பெய்யக்கூடும் என்பதாக ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. குறிப்பாக நீலகிரி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், கோயம்புத்தூர் மலை மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழையும் பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அடுத்த 3 மணி நேரத்திற்கான இந்த மழை நிலவரம் தொடர்பான வானிலை முன்னறிவிப்பினை சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு குறிப்பாக 4 மணியிலிருந்து இரவு 7 மணி வரையிலாக 13 மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மிதமான இடியுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என்பதாகவும், ஒரு சில பகுதிகளில் கனமழையாக பெய்யக்கூடும் என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதே போன்று திருப்பூர், ஈரோடு, கரூர், திண்டுக்கல், மதுரை, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் ஆகிய பகுதிகளில் லேசான இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது.
மழை தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெயிலானி.